கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு அடிச்சான்ட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம இந்த உலகத்தில் ஏதோ பிறந்தோம், நல்லா லைஃப் செட்டில் ஆகி ஜாலியாக வாழலான்னு பார்த்தா எப்படி திரும்பினாலும் ஒரு பிரச்சனை, சண்டை, வம்பு, கலவரம், ஏமாற்றம், துரோகம், போராட்டம்ன்ற மாதிரி இருக்குது. என்னடா இது வாழ்க்கை? அங்கே பார்த்தியா சிவபெருமானு என்னம்மா அமைதியாக தியானத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாரு, அவர் கொடுத்து வச்சவர்னு நினைக்கிறோம். ஏன் உங்களால் ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக உக்காந்து கண்களை மூடி உங்கள் உள் உலகத்தை பாருங்க. வெளி உலகத்தை பார்க்க சொல்ல தானே எல்லாமே சூன்யமாக இருக்குது, கலவரமாக இருக்குது. நீங்கள் அமைதியாக சிவன் மாதிரி சிவனேன்னு அமைதியாக உக்காந்து உள் உலகத்தை நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்க சொல்ல இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி உங்களால் உணர முடியும். இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி உங்களால் உணர முடியும். உங்களுக்கு மூன்றாவது கண் திறக்கும். அப்போ எது கெட்டது நல்லதுன்னு உங்களால் ஞான பார்வையில் பார்க்க முடியும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அது ஈஸியாக தீர்க்கக்கூடிய ஒரு சொல்யூஷன் உங்களுக்குள்ளே பிறக்கும். நீங்கள் அற்புதமாக எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் தாமிரப்பூ மேலே எடுத்து வச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கையை ரொம்ப பிரகாசமான வாழ்க்கையை நோக்கி நீங்கள் பயணப்படுவீங்க.